ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமுரளி Fine Tube பேசுகிறேன். மேஷ ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு என்ன செய்ய காத்திருக்கிறார் குரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கல. அக்டோபர் பதிமூணாம் தேதி நடக்குதுங்க. குரு இது வரைக்கும் மூணுல இருந்தாரா, இப்போ நாலாம் இடம், நாலாம் இடம் குரு சூப்பரான பிளேஸ்மெண்ட்டுங்க. எப்போதுமே நம்மளுடைய ஜாதகத்தில் ஜனன ஜாதகம், அதாவது பிறந்த ஜாதகம் இருக்கு இல்லையா, அதில் லக்னத்துக்கு நாலுலையோ ராசிக்கு நாலுலையோ குரு பகவான் இருந்தால் நல்லப்பா நாலுதலில் குரு மேல நலம் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ இதில் வந்து பாருங்கள், குரு போன்ற சுப கிரகம் நாலாம் இடத்துல வந்தால் ஃபஸ்ட்டு பாருங்கள், அவர் வந்து சுகஸ்தானம். இதில் வந்து மேஷராசிக்காரங்களுக்கு என்ன பாயிண்ட் ஃபஸ்ட்டுன்னு பார்த்தாலே அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த வருஷமாச்சும் நான் ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்றத வந்து ஒரு நினைப்பு இருக்கும். அதாவது ஒரு மனுஷனுக்கு முக்கியமானதே பாருங்கள், பத்துக்கு பன்னெண்டு ரூமு அது இருந்தால் போதும். அவனுடைய வாழ்க்கையில் வெளியே அவன் உழைச்சிட்டு வீட்டுக்குள்ளே வரக்குள்ள நிம்மதியாக தூங்கணும். அப்போ அதுக்கு வந்து வீடு, அந்த வீடை வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கொடுப்பார். வீடுன்றது உங்களுக்கான அடையாளம், உங்களுக்கான ஒரு கௌரவம். இதை கண்டிப்பாக குரு தான் கொடுப்பாருங்க. குரு நாலாம் இடத்துல வந்தால் அது அது ஓட்ட வீடாக இருந்தாலும் சரி, ஓலை வீடாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக இதை வந்து கொடுத்தே தீரும். Nine hundred square feet minimum, சரிங்களா, அப்படின்ற வீடு அமையும். அதுக்கப்புறம் வாகனம், வாகனம் உங்களுக்கு தொழிலாக அமையும். வாகனத்தை வைத்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய வாகனம் வாங்கலாம். டிராவல் ஏஜென்சி, ஒரு கால் taxi ஓட்டுறவங்க, ஸோ அவங்களுக்குலாம் மேஷராசி. மேஷராசியில் தான் வந்து பாருங்கள் நிறைய டிரைவர் இருப்பாங்க. இப்போ இந்த ஓலா ஓட்டுறவங்க, நிறைய ஆப் வச்சு ஓட்டுறவங்களாம் வந்து பாருங்கள், call taxi Chennai to Madurai, மதுரையிலேருந்து கோயம்புத்தூர், இது மாதிரி ட்ராவல் பண்ணுறவங்க எல்லாருக்குமே மேஷராசியில் தான் இருப்பாங்க. ஸோ taxi இது வந்து கண்டிப்பாக மேஷராசிகளுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடும். குரு நாலாம் இடத்துல கூட சுகத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் அடிப்படை கல்வி, கல்வி அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பாருங்கள், பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வரக்கூடும். ஸோ உங்களுக்கு வந்து துவண்டு போனவங்களை வந்து சுறுசுறுப்பாக மாற்றுவார். நாலாம் இடத்துல வரக்குள்ள குரு பகவான் வந்து நல்ல படிப்பை தருவார். கல்வி ரொம்ப முக்கியம், அதை கண்டிப்பாக இந்த இடத்துல குரு தான் கொடுப்பார். ஸோ உங்களுக்கு கல்வியும் உங்களுக்கு மரியாதை, தனி மரியாதையை கொடுக்கும். குரு பகவான் இந்த மூணு மாதங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். இந்த மூணு மாதத்தை வச்சே நம்ம பாருங்கள், கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்கான தேவைகளையும் இந்த மாணவர்கள் வரக்கூடிய ஏப்ரல் ஆண்டு ஆண்டு கல்வி வந்து பாருங்கள், ஆண்டு தோறும் வரக்கூடிய அந்த எக்ஸாம்ஸில் ப்ரிப்பேராக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவின் பார்வை தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தொழில் ஸ்தானம் எங்கே பார்க்குறாரு? மகரத்தை பார்க்குறாரு. மகரத்தை தனது ஏழாம் பார்வையாக பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். குருவின் பார்வையெல்லாம் பாருங்கள், அஞ்சு ஏழு ஒம்பது இந்த இந்த இடத்தெல்லாம் பார்ப்பார். பார்க்கல ஏழாம் இடமா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். தொழில் வேலை சிறப்பாக வேலை செய்யும். குரு பார்க்க நமக்கு வேலை தொழிலில் மாற்றத்தை கொடுக்கும், பணியிட மாற்றத்தை கொடுக்கும். அரசாங்க வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக இந்த தடவை நீங்கள் வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருங்க. சூப்பராக உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாமில் பாஸ் ஆவீங்க. அதே மாதிரி பாருங்கள், தொழிலில் டெவலப்மெண்ட்டு நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அதில் கடன் பிரச்சனை, ஸோ அதில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, போட்டிகள் அதிகமாக இருக்குது, பொறாமை கொண்ட மனிதர்கள் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இருந்தாலுமே இந்த குரு போன்ற கிரகங்கள் பார்க்கக்குள்ள அவங்கள விட்டு அந்த பகை வந்து விலகும். அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை நிச்சயமாகவே கொடுக்கக்கூடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பணம், குரு தான் பணம், குரு தான் பெரிய பணம். ஸோ பணம் சேர்க்கறதுக்கும் நகை வாங்குறதுக்கும், நகை வாங்குறதே ரொம்ப குதிரை கொம்பாக இருக்குது இந்த காலத்தில். ஏன்னா பத்தாயிரரூபா உங்களுக்கு வந்து அடுத்து குரு உச்சம் பெற்ற பிறகுள்ள உங்களுக்கு தங்க நகை இன்னொரு ஆயிரம் ரூபாய் கூடுதலாக தான் போக போகுது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இந்த தடவை நீங்கள் ஒரு கிராம் ரெண்டு கிராம் இந்த பணத்தை வந்து சேர்க்கலாம். இது தீபாவளி டைமில் வர்றதுனால மேஷராசிக்கு எக்ஸ்ட்ரா போனஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு வேலையில். அப்போ வேலையில் எங்கள் முதலாளி வந்து ஒரு பத்தாயிரரூபா எக்ஸ்ட்ரா கொடுப்பாரா எதிர்பார்த்தீங்கன்னா மேலேயே ஒரு பதினஞ்சாயிரரூபா வரும். ஸோ ஐயாயிரரூபா எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு வரக்கூடும். இந்த தீபாவளி வந்து சிறப்பாக தான் இருக்கும். ஏன்னா மேஷராசிக்கு இது வந்து ரொம்ப சிறப்பான காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் சிறப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். வெளிநாட்டுக்கு அப்படி போகிறதுக்கு வந்து பாருங்கள், உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை வந்து அவர் வந்து பாவார். அதை பன்னெண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையை பார்க்க போகிறார். அப்போ இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பரணி, அஸ்வினி மற்றும் கார்த்திகை. இப்போ இவங்களுக்கு என்ன தசை அப்படின்றத பாருங்கள். இதில் குரு கனெக்டிங் ஆகிறாருனாலே உங்களுக்கு கண்டிப்பாக இந்த அதிசாரம் வந்து சிறப்பாக வேலை செய்யுங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்துங்க, ஒரு பரணி நட்சத்திரக்காரங்க இது உள்ளே இருக்கீங்கன்னா பரணி நட்சத்திரத்துக்கு ஃபஸ்ட்டு தசையே உங்களுக்கு வந்து குரு தசை, அதாவது சுக்கிர தசை வரும். சுக்கிர தசை அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சூரியனுக்கு அப்புறம் சந்திரன், சந்திரனுக்கு அப்புறம் செவ்வாய். இப்போ செவ்வாயில் உங்களுக்கு ஒரு குருவுடைய புத்தி போகுதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இது யோகத்தை கொடுக்காம போவே போகாதுங்க. ஸோ அதுதான் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க. கார்த்திகை எப்போதுமே வந்து உங்களை வந்து வழிநடத்தக்கூடியது உங்களுடைய கிரகங்கள் தாங்க. ஸோ தசா, புத்தி, அந்தரம், சூட்சமும், தாரை, தற்பறை, ஹோரை, இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ அதுக்குள்ளே தான் நீங்கள் ட்ராவல் பண்ணி நம்ம லைஃபே அதுக்குள்ளே தான் இருக்குது, எல்லாருடைய மனிதருடைய லைஃபே. அப்போ இந்த கிரகங்கள் தன் கடமையை சரியாக செய்யும். இவங்களுக்கு சதவீதம் எவ்வளோ கொடுக்கலாம்? தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சிறப்பாக இருக்கும். முருகன் வழிபாடு பண்ணுங்க. பழனியில் இருக்கக்கூடிய போகர் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக பழனிக்கு போயிட்டு வாங்க. மேஷராசி தான் பழனி. அங்கே ஒரு அங்கே இருக்கக்கூடிய Mars, the planet of Mars சொல்லுவோம், அதாவது செவ்வாய். செவ்வாயோட ஆளுமை திறமை வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ செவ்வாயை ஆக்டிவேஷன் பண்ணால் குரு ஆக்டிவேஷன் ஆகிறார். குரு தான் அங்கே போகராக இருக்கார். ஸோ பழனி தான் உங்களுக்கு நல்ல தீர்வு கொடுக்கும். அது முருகன் கார்த்திகை நட்சத்திரம் வரையா பரணி வந்து பாருங்கள், அங்கே போயிட்டு ஒரு நல்ல பெரிய தீபம் இருங்க, அகண்ட தீபம் வந்து பரணிங்க, அதை பண்ணுங்க. அஸ்வினி வந்து பாருங்கள், நிறைய குதிரைகளுக்கு கொள்ளை வந்து கொடுத்துட்டு வாங்க. கொள்ளு இருக்கு இல்லையா, அந்த பருப்பு வகைகள் கொள்ளு, அதை கொடுத்துடுவாங்க. ஸோ மேஷராசி உங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி வெற்றியை தரும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.